என்னமோ தெரியல, திடீர்னு இந்த காய்கறிலாம் போட்டு சாம்பார் செஞ்சு சாப்பிடணும் போல ஒரு டெம்ப்ட் ஆயிடுச்சு. சரி ஓகே, காய் போய் வாங்கிட்டு வந்து வச்சிடலாம், நாளைக்கு சாம்பார் செஞ்சிடலாம்னு சொல்லிட்டு முத நாள் நைட் இங்க பக்கத்துலேயே ஒரு காய்கறி கடை இருக்கு. பக்கத்துல இல்ல, ஒரு மேடு ஏறி போனோம், அங்க இருக்கா, சரி போய் வாங்கிட்டு வரலாம்னு சொல்லி போயிருந்தோம். இந்த காய்கறி ரேட்டு கேட்டாதான் அடுத்த டைம் காய்கறி வாங்கி சாப்பிடக்கூடாதுன்னு தோன்ற அளவுக்கு இருக்கு. அதுல இந்த முருங்கைக்காய் தான் ஹைலைட்டு. ஒண்ணுல பாதி இது 20 ரூபாயாமா. Epdithano Theriyala. எங்க ஊர்ல எல்லாம் முருங்கைக்காய் சும்மாவே கிடைக்கும். அப்புறம் 2 கேரட்டு, 5 கத்திரிக்காய், இருக்கிறதுலே சின்ன சைஸ் முட்டைக்கோசுன்னு பார்த்து பார்த்து வாங்கினேன். சின்னதா வாங்கினா ரேட்டு சின்னதா வரும்னு சொல்லிட்டு. ஆனா நான் வாங்கின இந்த 4-5 காய்கறிக்கான ரேட்டு 120 ரூபாய் ஆயிடுச்சு. அப்புறம் வரும்போது இந்த மாவு பாக்கெட்டை வாங்கிட்டு வந்திருந்தேன். என்னமோ தெரியல, 2-3 நாளா மாவாட்டுறதுக்கான ஒரு மைண்டே வரல. இருக்கதே நானும் லோகி மட்டும்தான். எங்க வீட்டு சாரு வெளியூர் போய் 10 நாள் ஆச்சு, இன்னும் வரல. சரி ஓகே, வரதுக்கு இன்னும் 2-3 நாள் தான் இருக்கா, அப்ப சேர்த்து ஆட்டிக்கலாம்னு சொல்லிட்டு இப்போதைக்கு ஒரு பாக்கெட் மாவு மட்டும் வெளியில வாங்கிட்டு இந்த காய்கறி நாளைக்கு சாம்பார் வச்சு சாப்பிடலாம்னு வாங்கிட்டு வந்திருந்தேன். கரெக்டா வாங்கிட்டு வந்த எல்லாம் எடுத்து வச்சுட்டு தோசை மாவு கலந்துட்டு மதியானம் வச்ச முட்டை குழம்பு இருந்துச்சா வச்சு சாப்பிடலாம்னு சொல்லிட்டு சூடு பண்ணிட்டு இருக்கும்போதே கரண்ட் போயிடுச்சு. அவ்வளவுதான், வீடியோ முடிஞ்சிருச்சு. நாளைக்கு பார்க்கலாம், பாய்.